faira update செய்திகள். குறைந்த வழிகாட்டி மதிப்பினால் வருவாய் இழப்பு, பதிவுத்துறை புதிய முடிவு. செய்தியை விரிவாக காண்போம். குறைவான மதிப்பில் சொத்து விற்பனையை பத்திரப்பதிவு செய்ததால் ஏற்பட்ட இழப்பு தொகையை விகிதாச்சார அடிப்படையில் வசூலிக்கும் பணிகளை பதிவுத்துறை துவக்கியுள்ளது. வழிகாட்டி மதிப்புக்கு குறைவாக கிரைய பத்திரங்களை சிலர் தாக்கல் செய்கின்றனர். அதை மேல்முறையீட்டுக்கு அனுப்பாமல் சார் பதிவாளர்கள் பதிவு செய்து கொடுக்கின்றனர். தணிக்கையின் போது இந்த பத்திரங்கள் வாயிலாக ஏற்பட்ட வருவாய் இழப்பு கண்டுபிடிக்கப்படுகின்றன. அதற்குள் அந்த சொத்து வாங்கியவர் வேறு நபர்களுக்கு விற்பனை செய்து விடுகிறார். இதனால் யாரிடமிருந்து வேறுபட்ட தொகையை வசூலிப்பது என்ற கேள்வி எழுகிறது. அந்த குறிப்பிட்ட சொத்து ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களால் வாங்கப்பட்ட நிலையில் வேறுபாட்டு தொகையை ஒட்டுமொத்தமாக ஒரே நபரிடம் வசூலிக்கும் முயற்சி தோல்வியடைந்தது. வழிகாட்டி மதிப்புக்கு குறைவான மதிப்பில் பத்திரம் பதிவு செய்யப்பட்டால் இழப்பு தொகையை உரிமையாளரிடமிருந்து வசூலிக்க வேண்டும். ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களால் வாங்கப்பட்ட நிலையில் அவரவருக்கான நிலத்தின் அளவுக்கு ஏற்ப இழப்பீட்டை பிரிக்க முடிவு செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் யாருக்கு எவ்வளவு என்று பங்கிட்டு அதற்கேற்ப விகிதாச்சார முறையில் வசூலிக்கலாம் என பரிந்துரைக்கப்பட்டது. இந்த நடைமுறையை பின்பற்றுமாறு அனைத்து மாவட்ட பதிவாளர்கள், சார் பதிவாளர்களும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.